நில அளவையின் போது நில அளவை பிரிவு அலுவலர்கள் கட்டாயமாக ஒரு பதிமூணு வழிகாட்டுதல்களை பின்பற்றி தான் அளவீடு செய்யணும் அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு இணங்க நில அளவை மற்றும் நிலவரி திட்ட இயக்குனர் அவர்கள் பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க. எல்லா மாவட்ட ஆட்சியர்களுக்கும் நில அளவை பிரிவு அலுவலர் அவர்களுக்கும் அந்த உதவி இயக்குனர் அவர்களுக்கும் அனுப்பியிருக்காங்க. இந்த சுற்றறிக்கையை பின்பற்றி தான் இன்றளவும் நில அளவை வந்து நடைபெறுது அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கு. இந்த நில அளவை செய்வதற்காக பணம் செலுத்தி சில நபர்களுக்கு அளவீடு செய்யப்பட்டிருக்கும், சில நபர்களுக்கு அளவீடு செய்யாமல் காலதாமதம் ஏற்படும். இப்படிப்பட்ட நபர்கள் அது நமக்கு சாதகமாகவோ இல்லை பாதகமாகவோ இருக்குங்கிற நேரத்துல மேல்முறையீடு போவதற்கு சில தகவல்கள் நமக்கு தேவை. அப்படி தகவல்களை இந்த தகவல் அறிவு உரிமை சட்டம் மூலம் எப்படி கோரலாம், என்னென்ன தகவல் கோரலாம் சொல்லி நம்ம ஒரு மனு எழுதியிருக்கோம். அந்த மனுவை தொகுத்து தான் இன்று காணொலியாக நம்ம பதிவு செய்ய போறோம். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு தகவல்களை நம்ம வந்து கேட்கிறோம். இந்த இருபத்தி ரெண்டு தகவல்களை வைத்தாலே நம்ம நம்மளுடைய அந்த நில அளவையில வந்து வெற்றி பெற முடியும் என்று நம்ம வந்து நம்புறோம். ஃபர்ஸ்ட் இந்த மனுவை எழுதுறது என்ன எழுதுவோம்? தகவல் அறிவு உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு பிரிவு ஆறு உட்பிரிவு ஒன்னின் கீழ் தகவல் வேண்டி மனு. இங்க மனுதாரர் நம்மளுடைய முகவரி, பெறுநர் வந்து பொது தகவல் அலுவலர், வட்டாட்சியர் அலுவலகம் அப்படின்னு போட்டு அந்த வட்டாட்சியர் அலுவலகத்தை குறிப்பிடுறோம். பொருள் எழுதுறோம். பொருள்ல நில அளவையின் போது நில அளவை அலுவலர்கள் பின்பற்ற வேண்டிய வழிகாட்டுதல் தொடர்பாக நில அளவை மற்றும் நிலவரி திட்ட இயக்குனர் பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அனுப்பிய அந்த வழிகாட்டு நெறிமுறைகள் அடங்கிய அந்த சுற்றறிக்கை அமலாக்கம் மற்றும் கண்காணிப்பு மற்றும் நடைமுறை சம்பந்தமான கீழ்காணும் தகவல்களை வழங்க வேண்டுகிறேன். அதுக்கப்புறம் பார்வையில சர்வே நம்பரை குறிப்பிடுறோம். அதுக்கப்புறம் எவ்வளவு பணம் செலுத்துறோம் அந்த பணத்தையும் அந்த செல்லா நம்பரும் குறிப்பிடுறோம். குறிப்பிட்டு கோரப்படும் தகவல்ல நம்ம முதலாவதாக கேட்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, இந்த நில அளவை மற்றும் நிலவரி திட்ட இயக்குனர் வெளியிட்ட அந்த சுற்றறிக்கையின் சான்றிட்ட ஒளிநகல் என கொடுங்க. இந்த சுற்றறிக்கை ஒண்ணு இருக்குல்ல, பதிமூணு வழிகாட்டுதல் அடங்கிய சுற்றறிக்கை, அந்த சுற்றறிக்கையின் ஒளிநகல் என கொடுங்க. அடுத்து இரண்டாவது தகவலாக இந்த சுற்றறிக்கை இயற்றுவதற்கு அனுப்புவதற்கு ஒரு சட்ட விதி இருந்திருக்கும், ஒரு அரசாணை இருந்திருக்கும், ஒரு நீதிமன்ற தீர்ப்பு இருந்திருக்கும்ல, அந்த தீர்ப்பு அந்த அரசாணை மற்றும் அந்த சட்ட விதியை எனக்கு தொகுத்து ஒரு ஒளிநகலாக கொடுங்கன்னு கேட்கிறோம். மூன்றாவது தகவலாக என்ன கேட்கிறோம் அப்படின்னா, ஒரு நிலத்தை அளவீடு செய்வதற்கு பணம் செலுத்தியிருப்போம். அந்த பணம் செலுத்தி அதை அளவீடு செய்யும் போது அந்த நிலத்தின் உரிமையாளருக்கும் அண்டை நில உரிமையாளர்களுக்கும் முன் அறிவிப்பு நோட்டீஸ் ஒன்று கொடுக்கணும். அப்படி நீங்க நோட்டீஸ் கொடுத்துதான் என் நிலத்தை அளவீடு செஞ்சீங்கன்னா அந்த நோட்டீஸின் ஒளிநகல் கொடுங்கன்னு கேட்கிறோம். நான்காவது தகவலாக என்ன சொல்றோம் அப்படின்னா, இப்படி மேற்படி அந்த நோட்டீஸ் கொடுக்கணும்னு சட்டத்துல சொல்லப்பட்டிருக்கு, சுற்றறிக்கையிலும் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி நீங்க கொடுக்கணும்னா எவ்வளவு நாட்களுக்குள் முன் கொடுக்கீங்க, அது முக்கியமானது. இந்திய அரசியலமைப்பு சாசனத்தை பின்பற்றி கிட்டத்தட்ட ஏழு நாட்களுக்கு முன் ஒருவருக்கு அழைப்பாணை கொடுக்கணும், நோட்டீஸ் கொடுக்கணும்னு சட்டத்துல இருக்கு. அப்படி பார்த்தா நீங்க எந்த தேதியில நோட்டீஸ் கொடுத்தீங்க, என்னைக்கு கொடுத்தீங்க, எத்தனை நாட்களுக்கு முன் கொடுத்தீங்க என்பதை எனக்கு குறிப்பிட்டு தகவலாக கொடுங்கன்னு கேட்கிறோம். ஐந்தாவதாக நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, இப்படி ஒரு நோட்டீஸ் கொடுக்கணும்னு இருக்குல்ல, அந்த நோட்டீஸை நீங்க எப்படி கொடுத்தீங்க? கைட்டு ரிட்டனா எழுதி கொடுத்தீங்களா, இல்ல அதுக்குன்னு பிரத்யேக படிவம் ஏதாச்சும் ஃபார்ம் இருக்கா? அப்படி இருந்தால் அந்த ஃபார்ம் நம்பரை குறிப்பிடுங்க, அந்த நோட்டீஸை கொடுங்கன்னு கேட்கிறோம். ஆறாவது தகவலாக என்ன கேட்கிறோம் அப்படின்னா, இப்படி ஒரு நோட்டீஸ் கொடுப்பீங்க, அந்த நில உரிமையாளருக்கு, அண்டை நில உரிமையாளருக்கு அதை கொடுக்கும்போது அவர்கள் கையொப்பம், அதாவது ஒப்பம் செய்து தான் வாங்கியிருப்பாங்க. அப்படி வாங்கினா அவர்கள் கையொப்பம் போட்ட அந்த நோட்டீஸே அப்படியே எனக்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்கிறோம். ஏழாவதாக என்ன சொல்றோம் அப்படின்னா, இந்த நிலத்தை அளப்பதற்கு இப்படி முன் அறிவிப்பு நோட்டீஸ் கொடுக்கணும்னு இருக்கு, அதுதான் சட்ட விதி, அதுதான் வழிகாட்டு நெறிமுறையில சொல்லப்பட்டிருக்கு. அப்படி நீங்க அந்த முன் அறிவிப்பு நோட்டீஸ் கொடுக்காம அளந்தீங்கன்னா அந்த அளவையானது சட்டப்படி செல்லுமா செல்லாதா? அப்படி செல்லும்னா எந்த அந்த வழிகாட்டுதலின்படி செல்லும், செல்லாதுன்னா எதனால் அது செல்லாது என்பதை எனக்கு தொகுத்து ஒரு தகவலாக கொடுங்கன்னு கேட்கிறோம். எட்டாவதாக நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, நில அளவை செய்யும் போது இதை வச்சுதான் அளவீடு செய்யணும்னு சொல்லி அரசு அங்கீகரிக்கப்பட்ட சில கருவிகள் இருக்கு. ட்ரோன் டெக்னாலஜி யூஸ் பண்றது, இந்த பூலோக கருவியை யூஸ் பண்றது, செயின் யூஸ் பண்றது, இதெல்லாம் இருக்குல்ல. அப்ப என்னுடைய நிலத்தை நீங்க அளவீடு செய்யும் போது எந்த மாதிரி கருவியை நீங்க பயன்படுத்துனீங்க, அந்த அரசு அங்கீகரிக்கப்பட்ட அந்த சர்வே இன்ஸ்ட்ருமெண்ட் என்ன என்பதை எனக்கு தகவலாக கொடுங்கன்னு எட்டாவதாக கேட்கிறோம். ஒன்பதாவதாக என்ன கேட்கிறோம் அப்படின்னா, அந்த நிலத்தை வந்து அளவீடு செய்யும் போது கட்டாயமாக சில வருவாய்த்துறை ஆவணங்களை வந்து பரிசீலனை செய்யணும். உதாரணமாக எஃப்எம்பியை நீங்க பரிசீலனை செய்யணும், வில்லேஜ் மேப் ஆஃப் பரிசீலனை செய்யணும், ஏ ரிஜிஸ்டர், சிட்டா, அடங்கல், இது போன்ற விடயங்களை நீங்க பரிசீலனை செய்யணும்ல. அப்படி பார்த்தா என்னுடைய நிலத்தை நீங்க அளவீடு செய்யும் போது எந்த மாதிரி ஆவணங்களை நீங்க பரிசீலனை செஞ்சீங்கன்னு சொல்லி எனக்கு தகவலாக கொடுங்கன்னு கேட்கிறோம். பத்தாவது தகவலாக என்ன கோர்றோம் அப்படின்னா, அந்த நில அளவையின் போது அளவீடு செய்த போது அந்த நிலத்திலேயே என்ன பண்ணணும், அதோடைய பவுண்டரியை வந்து நம்ம மார்க் பண்ணி காட்டணும். இல்ல நேரங்கள்ல சில நேரங்கள்ல பவுண்டரி ஸ்டோன் என்று சொல்லக்கூடிய அளவுக்களை நடணும். இப்படியெல்லாம் வழிகாட்டுதல் இருக்கு. இந்த வழிகாட்டுதலின்படி அந்த நில அளவுக்கு பணம் செலுத்திய அந்த உரிமையாளருக்கு நீங்க நிலத்தை வந்து மார்க் பண்ணி கொடுத்தீங்களா, இல்ல கல்லு ஊண்டி கொடுத்தீங்களா என்பதை எனக்கு தகவலாக கொடுங்கன்னு கேட்கிறோம். பதினோராவது தகவலாக என்ன கேட்கிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு நில அளவுக்கும் கட்டாயமாக சில விடயங்களை வந்து பதிவு செய்யணும். என்ன பதிவு செய்யணும் அப்படின்னா, என்னைக்கு சர்வே செய்யப்படுது, யார் சர்வே செய்யறா, சர்வே செய்யக்கூடிய அந்த அலுவலர் பெயர் என்ன, ரெண்டாவது அந்த நிலத்தின் உரிமையாளரோ இல்ல அண்டை நில உரிமையாளர்களோ அன்று பிரசன்ட் ஆனாங்களா, அதாவது வந்தாங்களா, இல்ல ஏதாவது அப்ஜெக்ஷன் இருக்கா என்பது போன்ற சில தகவல்களை நான் வந்து நம்ம பதிவு செஞ்சிருப்போம்ல, அந்த பதிவை எனக்கு கொடுங்கன்னு கேட்கிறோம். பன்னிரெண்டாவது தகவலாக இப்படி மேற்பட்ட பதிவானது, அந்த தகவலானது ஒரு பதிவேடுலையோ அல்லது ரிஜிஸ்டர்லையோ அல்லது டிஜிட்டல் முறையிலையோ இணைய வழியிலையோ நீங்க பதிவு பண்ணி வச்சிருந்தீங்கன்னா அதை நகலை எனக்கு கொடுங்கன்னு கேட்கிறோம். பதிமூன்றாவதாக என்ன சொல்றோம், இந்த மூணு ஆண்டுகள்ல நீங்க எந்தெந்த நிலங்களை அளவீடு செஞ்சீங்க, அதுக்கான டேட் வாரியான சர்வே நம்பர் அடங்கி அனைத்து தகவலும். ஏன்னா ஒரு நில இந்த வருவாய்த்துறையை பொறுத்தளவு பட்டா மாறுதலுக்கோ இல்ல மேல்முறையீட்டு மனுக்களோ இல்ல சர்வேல ஏதாவது பிரச்சனை இருக்குன்னு சொல்லி மனுக்கள் கொடுத்தால் அதை ஒரு ரிஜிஸ்டர்ல என்ட்ரு பண்ணிட்டே வந்து அந்த முன்னுரிமையின் அடிப்படையில தான் அவங்களுக்கு பரிசீலனை செஞ்சு அது தீர்வு செய்யப்படும் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி பார்த்தா கிட்டத்தட்ட தொண்ணூறு நாள்ல அளக்க வேண்டிய நிலம் கிட்டத்தட்ட இரண்டு மூன்று ஆண்டுகளாயும் அளக்கல. நீங்க அப்படி பார்த்தா இந்த மூன்று ஆண்டுகளை எத்தனை நிலங்களை அளவீடு செஞ்சிருக்கீங்க என்பது எனக்கு தகவலாக கொடுங்க, தேதியோட கொடுங்க. அப்பதான் இந்த பணம் செலுத்துற நபர் எனக்கு முன்னாடி பணம் செலுத்தினாரா பின்னாடி பணம் செலுத்தினாரா என்பதை நான் தெரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி அந்த தகவலை கேட்கிறோம். பதினான்காவதாக என்ன கேட்கிறோம் அப்படின்னா, நில அளவையின் போதும் அதற்கு பின்னரும் அந்த உரிமையாளரோ இல்லை அண்டை நில உரிமையாளர்களோ ஒரு அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறாங்க, எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னா அதே ஒரு பதிவேட்டில் பதிவு செய்வீங்களா? அந்த பதிவேடு இல்லை ரிஜிஸ்ட்ரி மற்றும் டிஜிட்டல் முறையில் நீங்க பதிவு செஞ்சிருந்தீங்கன்னா அனைத்தையும் எனக்கு தகவலாக கொடுங்க. அப்பதான் நான் மேல்முறையீடு போக முடியும். கோட்டாட்சியர்கிட்ட இல்லை மாவட்ட வருவாய் அலுவலர்கிட்ட நான் வந்து அப்பீல் போவதற்கு ஏதுவாக இருக்குன்னு சொல்றோம். பதினஞ்சாவது தகவலாக என்ன சொல்றோம் அப்படின்னா, இப்படி அப்ஜெக்ஷன் தெரிவிக்கப்பட்டால் அதை விசாரணை செய்து அது மீது நடவடிக்கை எடுக்க வேண்டிய அலுவலர் யாரு? தாசில்தாரா, துணை தாசில்தாரா, இல்ல டிஆர்ஓவா, ஆர்டிஓவா, யாரு என்பதை எனக்கு தகவலாக கொடுங்க. அவங்ககிட்ட நான் அப்பீல் போய்க்கிறேன் அப்படிங்கணும். பதினாறாவது தகவலாக என்ன கேட்கிறோம் அப்படின்னா, மேற்கண்ட சுற்றறிக்கையை பின்பற்றி தான் ஒரு நிலத்தை அளவீடு செய்யணும்னு இருக்கு. ஆனா எனக்கு எந்த விதமான அந்த சுற்றறிக்கையை பின்பற்றி என் நிலத்தை அளவீடு செஞ்சாங்க, இதுல எனக்கு எந்த விதமான சாட்டிஸ்பாக்சன் திருப்தியும் கிடையாது. ஆகையால் இந்த வந்து மறு அளவை செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம கோரிக்கை வைப்போம். அவர் என்ன சொல்ற, சார் நீங்க கெட்ட பணத்துக்கு அளந்துட்டோம், தேவைன்னா நீங்க ரெண்டாவது பணம் கட்டுங்கம்பாங்க. இப்படி நான் பணம் கட்டுவதற்கு எனக்கு எந்த விதமான சாத்தியக்கூறும் கிடையாது. நீங்க தவறான அந்த வழிகாட்டுதலை பின்பற்றாம நீங்க அளந்திருக்கீங்க, எனக்கு மறு அளவை செய்யுங்க அப்படின்னு சொல்லி நான் கோருவதற்கு சட்ட வழிகாட்டுதல் என்னவோ அதை எனக்கு கொடுங்கன்னு கேட்கிறோம். பதினேழாவதாக என்ன சொல்றோம் அப்படின்னா, ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா அந்த நிலமானது அந்த வழிகாட்டுதலை பின்பற்றாம ஒருத்தர் அளந்திருப்பாரு. அப்படி அளந்தவர் மீது எந்த மாதிரி ஒழுங்கு நடவடிக்கை மற்றும் துறை ரீதியான நடவடிக்கை எடுப்பதற்கு வழிவகை இருக்கு, அப்படி அவர் மேல எடுக்க முடியுமா? ஏன்னா வழிகாட்டுதலை பின்பற்றி தான் அந்த பதிமூணு வழிகாட்டுதலை பின்பற்றி தான் அவர் அளக்கணும். இதுல எதுவுமே அவர் துளியளவு பின்பற்றலையே, அவர் மீது எந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அதை எனக்கு தகவலாக கொடுங்கன்னு கேட்கிறோம். பதினெட்டாவது என்ன சொல்றோம் அப்படின்னா, மேற்படி தாலுகாவில் இத்தகைய சுற்றறிக்கையை மீறி நில அளவை மேற்கொண்ட அலுவலர்கள் யார், இதுவரைக்கும் எத்தனை பேர் அப்படி செஞ்சிருக்காங்க, அவங்கள பத்தி அனைத்து தகவல்களும் அவங்க மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளும் எனக்கு கொடுங்கன்னு கேட்கிறோம். பத்தொன்பதாவது தகவலாக, மேற்படி அந்த தாலுகாவில் கடந்த மூன்று ஆண்டுகள்ல இந்த வழிகாட்டுதலை பின்பற்றி சுற்றறிக்கையை பின்பற்றி நில அளவீடு செய்யாத புகார் மனுக்கள் எத்தனை வந்திருக்கு, அந்த புகார் மனுக்கள் மீது மறு அளவை எத்தனை பேருக்கு செஞ்சு கொடுத்துருக்கீங்க, இத்தகைய சுற்றறிக்கையை பின்பற்றாமல் அளவீடு செய்த அலுவலர் மீது எவ்வகையான நடவடிக்கைகளை நீங்க மேற்கொண்டிருக்கீங்க என்பது சம்பந்தமான அனைத்து ஆவணங்களையும் கொடுங்கன்னு கேட்கிறோம். அடுத்து இருபதாக நம்ம என்ன கேட்கிறோம், இப்படி நில அளவை சுற்றறிக்கைகளை பின்பற்றி தான் அளவீடு செய்யணும்னு இருக்கு. அப்படி அளவீடு செய்யாத அந்த அலுவலர் மீது நான் யார்கிட்ட புகார் கொடுக்கணும், அவருடைய பொறுப்பு என்ன, அந்த அலுவலருடைய பேர் என்ன, பதவி என்ன, தொடர்பு என்ன என்ன அலுவலக முகவரிகளை கொடுங்கன்னு கேட்கிறோம். இருபத்தோராவது தகவலாக என்ன கேட்கிறோம் அப்படின்னா, தவறான நில அளவை காரணமாக பொதுமக்களுக்கு இழப்பீடு ஏற்பட்டால் நல்லா கேட்டுக்கோங்க. எனக்கு பண விரயம் நேர விரயம் ஏற்படுது. இப்படி ஏற்பட்டால் அதற்கு பொறுப்பேற்க வேண்டிய அலுவலர் யாரு? யாரு அதை கொடுக்கணும்? தாசில்தார் கொடுப்பாரா, இல்ல தலைமை நில அளவையர் கொடுப்பாரா, இல்ல குறுவட்ட நில அளவை யார் கொடுப்பீங்க? அந்த கொடுக்கக்கூடிய அலுவலர் யாரு என்பதை எனக்கு தகவலாக கொடுங்க அப்படிங்கிறோம். இருபத்தி ரெண்டாவது தகவலாக என்ன கேட்கிறோம் அப்படின்னா, இப்படிப்பட்ட சுற்றறிக்கை வந்து ஒவ்வொரு தாலுகா அலுவலகத்திலும் பின்பற்றப்படணும், அது அமல்படுத்தப்படணும்னு இருக்குல்ல. அப்படி அந்த தாலுகா அலுவலகத்துல அமல் அமல்படுத்தப்பட்டு பின்பற்றப்பட்டுச்சுன்னா அதுக்கான அறிவுறுத்தல்களும் செயல்முறை வழிகாட்டுதல் அடங்கிய அந்த ஆணையையும் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு இருபத்தி ரெண்டு தகவலை நம்ம தகவலாக கேட்கிறோம். உண்மையிலே இதுல நிறைய நபர்களுக்கு இதுல பாதி தகவல் வந்து நீங்க கேட்டு பலன் பெறலாம். நிறைய நபர்களுக்கு என்னன்னா அளவீடே செய்யாம இருக்கக்கூடிய நபர்களுக்கு பாதி தகவல் பொருந்தும். சில நபர்கள் அளவீடு செஞ்சு அதுல அவங்களுக்கு சாட்டிஸ்பாக்சன் என்று சொல்லக்கூடிய ஒரு திருப்தி இல்லை அப்படின்னா அதுல பிரச்சனை இருக்குன்னா அவங்களுக்கு பாதி தகவல்கள் பொருந்தும். உண்மையிலேயே வந்து பாத்தீங்கன்னா இந்த தகவல் அறிவு உரிமை சட்டத்தை பொறுத்தளவு நீங்க என்ன வேணாலும் எழுதுங்க, லாஸ்ட் அதை தகவலாக கொடுங்க, அதன் ஒளிநகல் கொடுங்கன்னு எழுதிருங்க. அப்படி எழுதுனீங்கன்னா இந்த தகவல் சட்டத்தை பொறுத்தளவு ஒரு ஆவணத்தை உருவாக்கி தர முடியாது, இருக்கிற ஆவணத்தை அப்படியே தான் தர முடியும். அதை நீங்க மனதில் வச்சுட்டு நீங்க தகவல் சட்டத்துல மனு ஆரம்பிங்க, கட்டாயமாக வெற்றி பெறலாம். மீண்டும் இது போல ஒரு சட்டம் சார்ந்த காணொலியில் சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.